கண்ணன் துணை. வைகறை பாடும் இன்னிசையோடு வாசல் திறக்கிறது. குருவாயூரப்பா என்ற கோஷம் அழைக்கிறது. வைகறை பாடும் இன்னிசையோடு வாசல் திறக்கிறது. குருவாயூரப்பா என்ற கோஷம் அழைக்கிறது. ஒன்றிய தினத்துள் சந்தன காப்பில் முகுந்தன் முகமும் சிரிக்கிறது. ஒன்றிய தினத்துள் சந்தன காப்பில் முகுந்தன் முகமும் சிரிக்கிறது. கைகளில் அள்ளி கன்னத்தை கிள்ள அன்னையர் மனமும் துடிக்கிறது. அன்னையர் மனமும் துடிக்கிறது. வைகறை பாடும் இன்னிசையோடு வாசல் திறக்கிறது. குருவாயூரப்பா என்ற கோஷம் அழைக்கிறது. கங்காபிஷேகம் கும்பாபிஷேகம் சந்திராபிஷேகம் நடக்கிறது. மயில் பீலி கிரீடம் கஸ்தூரி திலகம் அலங்காரம் கண்ணில் ஜொலிக்கிறது. அலங்காரம் கண்ணில் ஜொலிக்கிறது. வைகறை பாடும் இன்னிசையோடு வாசல் திறக்கிறது. குருவாயூரப்பா என்ற கோஷம் அழைக்கிறது. திருக்கோவில் சுற்றி ஸ்ரீதேவி யானை ஓர்வலம் தினமும் போகிறது. திருக்கோவில் சுற்றி ஸ்ரீதேவி யானை ஊர்வலம் தினமும் போகிறது. நாராயண ஹரி நாராயண என்ற நாரத மந்திரம் ஜொலிக்கிறது. நாரத மந்திரம் ஜொலிக்கிறது. வைகறை பாடும் இன்னிசையோடு வாசல் திறக்கிறது. குருவாயூரப்பா என்ற கோஷம் அழைக்கிறது. அறியாத பிள்ளை அறியாததில்லை, அவனின்றி அணுவும் அசைவதில்லை. குறையென வந்து முறையிட்ட பேர்கள் கோரிக்கை ஏதும் போவதில்லை. கோரிக்கை ஏதும் போவதில்லை. வைகறை பாடும் இன்னிசையோடு வாசல் திறக்கிறது. குருவாயூரப்பா குருவாயூரப்பா என்ற கோஷம் அழைக்கிறது. தீபங்கள் ஏற்றி நாமங்கள் சொன்னால் பாவங்கள் அருகே வருவதில்லை. வேதங்கள் இன்றி நாமங்கள் சொன்னால் வெற்றிக்கு வேறு வழியும் இல்லை, வெற்றிக்கு வேறு வழியும் இல்லை. வைகறை பாடும் இன்னிசையோடு வாசல் திறக்கிறது. குருவாயூரப்பா என்ற கோஷம் அழைக்கிறது, கோஷம் அழைக்கிறது. கண்ணன் துணை.